இன்றைய தினம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறார். அது என்ன அறிவித்தல் என்று சொன்னால், காசாவினுடைய போரிலே ஒரு மாற்றம் நிகழப்போகிறது என்பதை அவர் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். குறிப்பாக காசாவிலே ரஃபா உள்ளிட்ட பகுதிகளில் தங்களுடைய தாக்குதலினுடைய வேகத்தை குறைக்க இருக்கிறோம் என்று இஸ்ரேலிய பிரதமர் அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல், யுத்த நிறுத்தம் எந்த வகையில் ஏற்பட்டாலும் நாங்கள் சொல்வதுதான் நிபந்தனையாக அமைய வேண்டுமே தவிர ஹமாசுடைய பேச்சை நாங்கள் கேட்கவும் மாட்டோம், மொத்தமாக இராணுவம் வெளியேறுவது என்பதும் நடக்காது, சமாதான உடன்படிக்கை என்றால் நாங்கள் சொல்வது மட்டும்தான் அங்கே நடக்க வேண்டும் என்று கராராக திமிர்த்தனமாக இன்றைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு பேசியிருக்கிறார். பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய இந்த பேச்சு அவர்களுடைய அரசியல் மட்டத்திலேயே பாரிய சலசலப்பை உண்டாக்கி இருப்பது மட்டுமல்லாமல் அவர்களுடைய பணைய கைதிகளுடைய நிலை என்னவாகும் என்கிற கேள்விகளையும் இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறது. ஹமாஸுக்கு எதிரான கடுமையான யுத்தம் தற்போது முடிவுக்கு வரப்போகிறது, ஆனாலும் யுத்தம் தொடரும் என்றுதான் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். எது எப்படி போனாலும் நீங்கள் யுத்தத்தை தொடருகிற காலம் வரைக்கும் எங்களுடைய எதிர்த்தாக்குதல்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை இன்றைக்கு ஹமாஸும் பதிலடியாக சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல், இந்த தீவிரமான கடுமையான யுத்தத்தை குறைக்க இருக்கிறோம் என்கிற நெத்தன்யாகுவினுடைய பேச்சுக்கான காரணமும் வெளியாகி இருக்கிறது. அதற்கான காரணம் வேறு ஒன்றுமல்ல, அவர்கள் வடக்கு இஸ்ரேலிலே, நார்த் இஸ்ரேலில் ஹிஸ்புல்லாவிடம் இருந்து படுகிற அடி அகோரமாக இருக்கிறது. ஹிஸ்புல்லாக்கள் உச்சம் தொடுகிற தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த யுத்தம் இன்று இன்றைக்கோ நாளைக்கோ ஓரிரு நாட்களில் மொத்தமாக ஹிஸ்புல்லா இஸ்ரேல் யுத்தமாக மாறிவிடுமோ என்கிற அச்சமும் தற்போது பிராந்திய அளவிலே உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு நிலை வந்தால் கண்டிப்பாக ஹிஸ்புல்லாக்கள் மொத்தமான தாக்குதலை தொடருவார்கள் என்று சொல்லி இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக ஈரானுடைய ஐஆர்ஜிசியினுடைய கமாண்டரே அறிவித்திருக்கிறார். ஐஆர்ஜிசி உத்தியோகபூர்வமாகவே அறிவிச்சிட்டாங்க, ஹிஸ்புல்லாக்கள் மொத்தமாக டெல் அவிவை அழிக்கிற அளவுக்கு தாக்குதல் நடத்துவார்கள் என்கிற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய தினம் ரஃபா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை நோக்கி பாரிய தாக்குதல்களை அங்கிருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலுடைய படையினர் ரஃபா பகுதிகளில் குழுமி இருந்த நேரத்தில் அவர்கள் மீது மோட்டார் குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்ட காட்சிகளையும் இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்றைய தினம் அல் கதீப் என்கிற பள்ளிவாசலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அல் மஸ்ரி என்கிற டவருக்கு பின்னால் நடைபெற்ற பாரிய தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய வாகனங்களை நாங்கள் அழித்திருக்கிறோம், அதிலே இருந்தவர்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் மீதான தாக்குதல் தொடர்பாக ஹமாஸினுடைய ஆயுத பிரிவான கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான நேரத்தில் தான் ஹமாஸினுடைய ஆயுத பிரிவினுடைய ஆயுதங்களை ஆபரேட் பண்ணக்கூடிய, அதுல பிழைகளை திருத்தக்கூடிய நிபுணர் ஒருவரை நாங்கள் ரஃபாவிலே கொண்டிருக்கிறோம். ஹமாஸினுடைய ஆயுத தயாரிப்பாளர்களில் இவர் முக்கியமானவர் என்கிற ஒரு செய்தியை இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. எது எப்படி போனாலும் இதற்கு முன்பதாகவும் இப்படியான அறிவிப்புகளை அவர்கள் விடுத்ததுண்டு. ஆனால் ஹமாஸ் அதை ஒப்புக்கொண்டால் தான் அது உண்மையா இல்லையா என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஹமாஸை பொறுத்தவரையில ஒரே ஒருவரை, ஆம் எங்களுடைய ஒருவரை அவர்கள் கொன்றிருக்கிறார்கள் ஜெனின் பகுதிகளிலே என்கிற செய்திகளை கடந்த வாரம் அவர்கள் ஒப்புக்கொண்டிருந்த நிலையில் மீண்டும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது உண்மையா பொய்யா என்பதை நாளைக்கு ஹமாஸினுடைய அறிக்கையை பொறுத்து தான் நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரியான நிலையில தான் ஹமாஸினுடைய படைப்பிரிவு ரஃபாவில ஏறக்குறைய மொத்தமாக ஒழிக்கப்பட்டு விட்டது என்கிறார் இஸ்ரேலுடைய இராணுவ தலைவராக இருக்கக்கூடிய லெப்டினன்ட் ஜெனரல் ஹேர்சி ஹலேவி. நாங்க ரஃபா பகுதிகளில் ஹமாஸுடைய படையை ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்னதுக்கு பிறகு என்ன சொல்றாருன்னா, எனவே அங்கே ஹமாஸ் இல்லை என்று அர்த்தம் இல்லை, மாறாக அந்த பகுதிகளில் சண்டையிடுகிற அளவுக்கு அவர்களுக்கு பலம் இல்லை என்று ஹேர்சி ஹலேவி இன்றைக்கு சொல்லி இருக்கிறார். இவர் சொல்லி ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளாகத்தான் அவர்களுடைய வெஹிக்கிள்ஸ் மேல பாரிய தாக்குதல்களை ரஃபா பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை நோக்கி தாராளமாக நடத்தி இருக்கிறது கஸ்ஸாம் பிரிகேட்.